வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம தங்குதோலியில் ரெண்டாம் நாள் மீன் வலையை வாங்கிட்டு இருக்கோம். நம்ம நைட்டு இலக்குனது இப்போ வாங்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு முதல்ல என்ன கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து மணி சிங்கிரால் வந்து கிடச்சிருக்கு. இது எப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிலோக்கு மேலேயே வந்து இருக்கும். நம்மளுக்கு முதல்ல வந்து லக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த கிலோ பார்த்தீங்க அப்படின்னா வந்து 4000 ரூபா இந்த மாதிரி வந்து போய்கிட்டு இருக்கு. இது ஒவ்வொரு சீசனை பொறுத்து வந்து மாறும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா 3000 ரூபா, சில நேரங்களில் வந்து 5000 ரூபா வரை வந்து போகும்.
என்ன இப்படி வச்சு?
நம்ம சிங்கிரால் எடுக்கும்போது வலையை வெட்டுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நண்டு வரும்போதும் வலையை வெட்டுவோம். இந்த மாதிரி வெட்டும் போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பார்களில் பட்டுமே நம்ம ஒரு சில நேரத்தில் வந்து வலை வந்து கிழிஞ்சு வரும். அதிக அளவில் கிழிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம அந்த மாலை வந்து மாற்றிடுவோம். அந்த கயிறு வந்து அதே கயிறை தான் வந்து நம்ம வந்து பயன்படுத்துவோம்.
வயசான தாத்தா கண்டியா அடிச்சுக்கோங்க தாயா எல்லாத்தையும். தானே பாயிறாரு இங்க வரையும். தூக்கி கொடுங்க தாத்தா மேல. சுருங்கம்மா. என்னத்த சொல்லாத வாயாவே தான்.
சொல்லிட்டா மொத்தம் சொல்லிட்டா. இது பூரா சாகடிக்கிற மீன் சிமிலி சிமிலி பேரு.
இங்கே அடிக்கிறத பார்த்தா தாத்தா பார்வை இங்கே தண்ணிக்குள்ளே தெரியாது.
நம்ம நிறைய கச்சா வச்சுருப்போம். இதில் வந்து ரெண்டு ரெண்டு சிங்கியாக வந்து போட்டு வச்சுருப்போம். நம்ம நிறைய சிங்கி வந்து போட்டால் வந்து அது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். அதனால் ரெண்டு ரெண்டு சிங்கியாக வந்து நம்ம வந்து போட்டு வைப்போம். இந்த 3 கச்சா இப்போ தொங்குது பாருங்கள். இந்த மீன் பேர் தான் வந்து உழுவ மீன். நம்ம இதை வந்து கடலில் வந்து விட்டுருவோம். உயிரோட தான் இருக்குது.
அலையுது.
செம்மையா ஓடிச்சா உன் செல்ல தான் மாட்டேன்.
நீங்கள் அடுத்து பார்க்குற மீன் பேர் வந்து மழுவனு. இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தம்பா, இதெல்லாம் வந்து அதிக அளவு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பண்டாரி மீன், அதுவுமே வந்து எக்ஸ்போர்ட் மீன் தான். பண்டாரிலே பெரிய பெரிய மீன்கள்லாம் இருக்கும். அந்த மீனெல்லாம் என்ன செய்வாங்க பார்த்தீங்கன்னா வந்து சதையை மட்டும் எடுத்து வெளிநாடுகளுக்கு வந்து அனுப்புவாங்க. சின்ன சின்ன மீன்களை வந்து அப்படி பாக்ஸ் போட்டு அனுப்புகிறாங்க. பெரிய பெரிய மீன்களை ஃபுல்லாக வந்து சதையை மட்டும் எடுத்து தனியாக வந்து பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. பெரிய பெரிய மீன்கள் நல்லா ரேட்டுமே வந்து அதிகமாக போகும். இந்த மீன் வலையை வாங்குறதுக்கு குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு வந்து ஒரு 5 மணி நேரம் ஆயிரும். கூலம் அதிகமாக வந்துச்சுன்னா கூலத்தை பொறுத்து வந்து லேட்டாகும். நம்ம வந்து ஒரு காவாசி மீன் வலையை வந்து வாங்கியாச்சு. மீனை கழித்து பாக்ஸில் போட்டிருக்கிறோம். வேலையை பார்த்துட்டு அப்படியே வீடியோவும் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
வாங்க வாங்க வாங்க.
என்னென்ன மீன்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். திருக்கு மீன் கிடக்கு, அப்புறம் வந்து மட்டி சிங்கி கிடக்கு, அப்புறம் வெள்ளை மீன், நண்டு எல்லாமே வந்து கிடக்கு, நகர மீன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மீன் பேர் வந்து வெள்ளை மீன். இது எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிலோ கிட்ட வந்து இருக்கும். நல்லா சைஸ் மீன் அரை கிலோக்கு மேலே இருந்தாலே அதோட ரேட் வந்து வேறு மாதிரி போகும். இது
வலை வலை பாருங்க.
கிளாத்தி மீன் இது பேர். நம்ம இப்போ முக்கால்வாசி வலையை வாங்கிட்டோம். வலையில் கொஞ்சம் கூலம் வந்தனால நம்ம மேலேயே வலையை வச்சுருக்கிறோம். கூலத்தை கழிச்சிட்டு காணுக்குள்ளே வலையை இழக்கலான்னு நாங்கள் இருக்கிறோம். இப்போ என்ன மீன் வந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து திருக்க மீன் அதிகமாக வந்துட்டு இருக்குது. இது என்ன திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து மணத்திருக்கை, அதுக்கப்புறம் வந்து கண்ணாமூலி திருக்கை, அதுக்கப்புறம் வந்து செந்திருக்கை. செந்திருக்கெல்லாம் வந்து கம்மியாக தான் இன்றைக்கி வந்திருக்கு. நம்மளுக்கு அதிகமாக வந்து திருக்க மீன் வந்துக்கிட்டு இருக்கு. மீன் வந்து ஒரு 5 கிலோ கிட்ட வந்து இருக்கும். நம்மளுக்கு ரேட் வந்து என்ன ரேட்டுக்கு போகுது அப்படிங்கிறது நமக்கு போனால் தான் தெரியும்.
இப்போ அடுத்து ஒரு திருக்க வருது பாருங்க. நம்ம திருக்கு மீன் வந்துட்டாலே அதை வாழை பிடிச்சி அதில் உள்ள முள்ளை வந்து உடச்சிடணுங்க. அந்த முள்ளு குத்துச்சு அப்படின்னா வந்து ரொம்ப கடுக்கும். அந்த மீன் வந்துட்டாலே நாங்கள் வந்து திருக்கு மீன் வந்துட்டாலே வந்து வாலில் உள்ள முள்ளை உடச்சிருவோம். உடைக்கும் போது கவனமாக தான் இருக்கணும். திடீர்னு அதுவே நம்ம கையில் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்ணாமல்லி திருக்க வந்து சதையுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரேட்டுமே வந்து பரவாயில்லாமல் வந்து போகும். இது வந்து எல்லாமே கலந்து கிடக்கு. மணத்திருக்க, கண்ணாமல்லி திருக்க, செந்திருக்க முதல்ல வந்துச்சு, இப்போ செந்திருக்க வரலை.
சாமி சாமி கோயிலுக்குள்ள இருக்க கோயில்ல.
இன்னும் கொஞ்சம் வலை தான் இருக்குது. நம்ம வலையை தொட்டா இப்போ வரப்போகுது.
This is கண்ணாம்புள்ளி திருக்கை. கண்ணாம்புள்ளி திருக்கை. யாரு இந்த வள்ளத்துல அவங்க மட்டும்தான் வீடுல வர மாட்டான், எல்லாரும் வருவாங்க.
நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் நிறைய மீன் இருந்துச்சு. அதை நம்ம வந்து ஐஸ் பாக்ஸில் வச்சாச்சு. இப்போ அடுத்த வலையில் பார்த்தீங்கன்னா திருக்க மீனும் அதுக்கப்புறம் வந்து பேத்த மீனும் தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
வழுக்குதுயா வழுக்குதுயா. பெரியப்பா பெரியப்பா நீங்க வந்துட்டிய, நீங்க வந்துட்டிய, உங்க பேரை சொல்லாத. பெரியப்பா ராயு. புறா புறா பெரியப்பா சொன்ன புறா 100 கிலோ புறா 100 கிலோ பைத்தி இருக்காரு.
இதான் பைந்தி மீன்.
எங்க வித்திருக்க? வா, எப்படியா பண்ணிட்டு வா. மகளே, இது பேரு புறா. பாருங்க, எங்க பெரியப்பா சொன்ன புறா. 100 கிலோ புறால இது 1 கிலோ வந்திருக்கு. 99 கிலோ அடுத்த வருஷத்துல பிடிச்சிருவோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.